சற்று முன் அதிமுகவிலிருந்து விலகிய மூன்று முக்கிய புள்ளிகள். பேரதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். அதிமுகவில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக சிலர் சீனியர்கள் எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாக அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதாம். இது ஒரு புறம் இருக்க, பாஜக கூட்டணி வேண்டும் என்றும் பாஜக கூட்டணி முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் இரு குழுக்கள் உருவாகியிருப்பது எடப்பாடிக்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா இருந்தபோது இராணுவ கட்டுப்பாடோடு இயக்கி வருவதாக பெயர் கொண்ட அதிமுகவானது தற்போது பரிதாபகரமான நிலையிலும் இருந்து வருகிறது. ஜெயலலிதா மறைந்த பிறகு கூட முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி அந்த 4 ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்யவே பெரும்பாடுபட்டார். சீனியர்கள் பிரச்சனை, சசிகலாவின் நெருக்கடி, ஓ பன்னீர்செல்வத்தின் குடைச்சல் என தொடர்ந்து பல பிரச்சனைகள் இருந்து வந்தது. அப்போதைய மத்திய அரசும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டுகளை நடத்தி அடுத்த கூடுதல் தொல்லையும் கொடுத்தது. இருந்தபோதும் எடப்பாடியோ 4 ஆண்டுகள் சமாளித்து ஆட்சியை நிறைவு செய்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி என்பது எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்ததுதான். இந்த நிலையிலோ கட்சியை எப்படியாவது முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என நினைத்து ஒற்றை தலைமை கோரிக்கையையும் முன்வைத்தார். அவருக்கு ஆதரவாக பல அமைச்சர்கள் திரண்ட நிலையில் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட சிலர் பிரச்சனை செய்து வந்தனர். தொடர்ந்து பொதுக்குழுவில் கலவரம், நீதிமன்ற வழக்கு என பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அவருக்கு தோல்விதான் மிஞ்சியது. இதனால் கட்சிக்குள்ளேயே எடப்பாடி ஆதரவு அணி, எதிர்ப்பு அணி என இரு அணிகள் உருவாகிவிட்டது. பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என சில அமைச்சர்களும், கூட்டணியே வேண்டாம் என சிலரும் கூறி வருகின்றனர். குறிப்பாக jeyakumar உள்ளிட்ட அமைச்சர்கள் பாஜக கூட்டணியே வேண்டாம் என கூறி வருகின்றனர். இந்த நிலையில் குறிப்பாக jeyakumar உள்ளிட்ட அமைச்சர்கள் பாஜக கூட்டணியே வேண்டாம் என கூறி வந்தனர். இதையெல்லாம் மீறி 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து அதிமுக தேர்தலை சந்திக்கும் என எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். இதனால் jeyakumar, Valarmathi உள்ளிட்ட மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, மாநிலங்களவை தேர்தலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மக்களவை தேர்தலிலும் தோல்வி, சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி என விரக்தியில் இருந்த சில சீனியர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை எதிர்பார்த்திருந்தனர். கடந்த தேர்தலில் சி.வி. சண்முகம் எப்படியோ போராடி எம்பி பதவியை பெற்றுவிட்டார். இந்த முறையோ jeyakumar, Semmalai, Kokila Indira உள்ளிட்டோர் எம்பி பதவியை எதிர்பார்த்திருந்த நிலையில் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனைத் தொடர்ந்துதான் எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்த இந்த மூன்று முக்கிய புள்ளிகள் திடீரென திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக ஸ்டாலின் அவர்கள் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து திமுகவில் மிக உயர்ந்த பதவி அவர்களுக்கு கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது.
இவர்கள் விலகியதற்கு முக்கிய காரணமே அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததுதான் என்றும் நிர்வாகிகள் மத்தியில் பேச்சில் அடிபடுகிறது.